அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரே, சபைகளில் பிறருக்கு இடமளியுங்கள் என்று உங்களிடம் கூறப்பட்டால் இடமளியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இடமளிப்பான். திருக்குர்ஆன் அல் முஜாதலா 58வது அத்தியாயம் 11வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஆன்மீகம் என்று எடுத்துக்கொண்டால் இறைவனுக்கான பூஜை புனஸ்காரங்களை செய்வது எப்படி, இறைவனின் அன்பை பெறுவதற்கான வழிகள் என்னென்ன, இது போன்ற விஷயங்கள் தான் சொல்லித்தரப்படும். ஆனால் இஸ்லாம் மனிதனுக்கேற்ற மார்க்கம் என்பதை விளக்கும் விதமாக ஒரு சபையில் அதிகமான மக்கள் கலந்து கொள்ளும் பொழுது இட நெருக்கடி ஏற்பட்டால் அங்கு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒழுக்கங்கள் உட்பட ஒவ்வொரு தனி மனிதனும் அன்றாட வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய மார்க்கமாக இறைவனால் இஸ்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இவ்வாறு கட்டளையிடக்கூடிய இறைவன் நீங்கள் பிறருக்கு இடமளிப்பதால் உங்களுக்கு இறைவனிடமிருந்து அருள் கிடைக்கும், அதற்கான பதில் நன்மை கிடைக்கும் என்பதை விளக்கும் விதமாக இறைவன் உங்களுக்கு இடமளிப்பான் என்று இவ்வசனத்தில் பேசுகிறான். எனவே இறைவனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதின் மூலமாக மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த மறுமை வாழ்வு சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.